எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மல்லிப்பூ பறிக்கலான்னு போனால் நான் கிளம்பும் போதே மழை வந்துருச்சுங்க. சரியான மழை தூறுது. ஆனாலும் நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஏன்னா ஒரு வாரமாக, ஏன் ஒரு வாரம் இல்லை, 2 வாரமாகவே பார்த்திங்கன்னா வெயில் சமத்தையாக வெளுத்து வாங்கிட்டு இருக்குதுங்களா. அப்படியே கொடை எடுத்துகிட்டு அப்படியே மல்லி நல்லா குளிர்ச்சியாக பறிக்கிறதுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு பாருங்கள். தூறிட்டுருக்கு தெரியுதுங்களா? கத்திரிக்காயெலாம் எப்படி நனைஞ்சிட்ருக்குன்னு. ஒரு கத்திரிக்காய் பறிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு. சரி அதையும் பறிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சிட்டோங்க. என்ன தான் நம்ம வந்துட்டு வெயிலில் தண்ணியை ஊற்றி ஊற்றி செடியை வளர்த்தாலும் மழை வந்ததும் இவங்களாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பாருங்கள், நல்லா நான் பறிச்ச அன்றைக்கி குண்டு மல்லியும் முல்லைப்பூ ரொம்ப நேரம்லாம் எடுக்க முடியலைங்க வீடியோ. ஏன்னா எனக்கே குளிருது. தொட்டி மேலே வச்சு அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறேன். மழை விடுற மாதிரி தெரில, அதனால் நான் கிளம்புறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.